ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியாக ஈஸியாக செய்யக்கூடிய வேர்க்கடலை பர்பி தாங்க உங்களுக்கு செய்து காமிச்சிருக்கேன். ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. சமைக்க தெரியாதவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாங்க. இது கடையில் வாங்கி சாப்பிடும்போது ரொம்பவே ரேட்டுங்க. அதே நம்ம வீட்டில் செஞ்சோம்னா நமக்கு வந்து ரொம்ப கம்மியான செலவில் வந்து நிறைய நம்ம செய்யலாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது போல் செய்து வச்சு டெய்லியும் ஒரு ஒரு பீஸ் கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நம்ம பெரியவங்களும் சாப்பிட்லாம். அவ்வளவு ருசியாக இருக்குங்க. பர்ஃபெக்டாக நான் உங்களுக்கு செய்து காமிச்சிருக்கேன். எடுத்து கையில் புட்டு காமிக்கும்போது பாருங்கள், இவ்வளோ கரெக்டாக வந்து அது வந்து பக்குவமாக வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். எப்படி செய்யறதுன்னு பார்ப்போமா? இப்போ வந்து வேர்க்கடலை எடுத்திருக்கேங்க. வேர்க்கடலை எடுத்து நான் வந்து வறுத்து மேலே தோல் நீக்கி நல்லா இது போல் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்து எந்த கப்பில் நான் வந்து வேர்க்கடலை எடுத்திருக்கனோ அதே கப்பில் வந்து வேர்க்கடலை எடுத்திருக்கேன் இல்லையா, அதே அளவு வெல்லமும் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் எடுத்திருக்கேன். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கேங்க. இப்போ நான் எடுத்த வெல்லத்தை வந்து கடாயில் சேர்த்துட்டேன். சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இதை நம்ம உருக்கி இதை வந்து வடிகட்டி எடுக்க போகிறோங்க. ஏன்னா வெல்லத்தில் வந்து கசடுகள்லாம் இருக்கும், மண் தூசுலாம் இருக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து வடிகட்டி எடுக்க போகிறோம். இப்போ நமக்கு வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சிங்க. இப்போ நம்ம வடிச்சிக்கலாம், வடிகட்டி எடுத்துடலாம். எப்போவுமே வெல்லம் வடிகட்டும் போது கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்து வடிகட்டலாங்க. சேர்த்து நம்ம வந்து காய்ச்சும் போது நமக்கு வந்து இந்த கட்டி ஆகாமல் இருக்கும். நான் பாருங்கள் தண்ணி கொஞ்சம் கம்மியாக எடுத்துட்டேன் பாருங்கள். எடுத்ததால் வந்து இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எனக்கு வந்து காய்ச்சி இது வடிகட்டுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கடுத்து நான் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்தேங்க. தண்ணி சேர்த்து நான் வந்து இதை வந்து வடிகட்டும் போது எனக்கு வந்து ஈஸியாக இருந்ததுங்க. இப்போ பாருங்கள் தண்ணியிலேருந்து இறங்கவே இல்லைங்க. அதுக்கடுத்து பாருங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்ப்பேன். தண்ணி சேர்த்த உடனே தான் இது இறங்குது. நீங்கள் வடிகட்டும் போது கொஞ்சம் தாராளமாக தண்ணி விட்டு வெல்லத்தை காய்ச்சிக்கோங்க. காய்ச்சி வடிகட்டும் போது நமக்கு ஈஸியாக வடிகட்ட முடியும். இப்போ பாருங்கள் இதில் கசடுகள் பாருங்கள், வெல்லத்தில் எவ்வளோ இருக்குது பாருங்கள். எவ்வளோ சுத்தமான வெல்லமாக இருந்தாலும் இப்படி தான் இருக்கும். நீங்கள் பர்ஃபெக்டான நல்லா சுத்தமான வெல்லம் இருந்தால் அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா திரும்ப நான் ஸ்டவ் பற்ற வச்சு அதே கடாய் வச்சு நம்ம உருக்குன வெல்லத்தை சேர்த்துட்டேங்க. வெள்ளைப்பாகை சேர்த்துருக்கேன். இப்போது நமக்கு வந்து நல்லா கொதித்து வரணுங்க. இது கொதித்து நம்ம சேர்த்த தண்ணி ஃபுல்லாகவே இறுகிடுங்க. நல்லா இறுகுன உடனே தான் நமக்கு வந்து நல்லா பாகு வரும் இது. இப்போ நான் அதுக்குள்ளே வந்து இந்த பர்ஃபியை வந்து நல்லா எடுத்து எடுத்து லாஸ்ட்டில் வந்து செய்த உடனே நம்ம வந்து இதில் தான் மோல்டு பண்ண போகிறோம். அதுக்காக வந்து தட்டில் நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ நான் ஒரு முறை வந்து செக் பண்ணுறேன் பாருங்கள். பாகு செக் பண்ணுறதுக்கு ஒரு தட்டில் இது போல் தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து இது போல் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், இப்போ நான் எடுத்தது வந்து இது வந்து அதிரசத்துக்கு கரெக்டாக இருக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் எடுத்த அளவு. இப்போ ரெண்டாவது முறை எடுக்கிறேன் பாருங்கள். சில பேர் வந்து ரொம்ப கெட்டியாக கொஞ்சம் சாப்பிடுவாங்க அதிரசம், கொஞ்சம் நல்லா கடித்து சாப்பிட்ற மாதிரி இருப்பாங்களே, அதுக்கு அவங்களுக்கு ரெண்டாவது எடுத்தேன் பார்த்தீங்களா, அந்த கரெக்டாக இருக்கும் அந்த பாகு. இது மூணாவது பார்த்தீங்கன்னா இதுதாங்க பர்ஃபெக்டாக பர்பிக்கான பதம் பாருங்கள். இப்போ வந்து இதை நான் கையில் எடுத்து புடும்போது நல்லா இது உடையுங்க. அதுக்கடுத்து எடுத்து நான் வந்து இதை வந்து தட்டும்போது இது போல் வந்து தட்டில் போடும்போது நல்லா டன் டங்குன்னு சவுண்டு வரும். அது போல் சவுண்டு வரும்போது சவுண்டு வரும். அதுக்கடுத்து இந்த பாகு பார்த்திங்கன்னா நல்லா இறுகி வந்துடுச்சு பாருங்கள். இதுதான் பர்ஃபெக்டான பதம். இப்போ நம்ம வந்து வேர்க்கடலையும் சேர்த்துட்டோம். வேர்க்கடலையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேங்க. நெய் சேர்த்தா நமக்கு வந்து கலர்ஃபுல்லாக கிடைக்கும், அதனால தான் நெய் சேர்த்துருக்கேன். அதுக்கடுத்து கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். ஏலக்காய் பொடியும் சேர்த்து இப்போ நம்ம வந்து இந்த பாகில் இந்த வேர்க்கடலையை நல்லா இது போல் கலந்து கொடுக்கணுங்க. கலந்து கொடுத்து நம்ம இந்த வேர்க்கடலையோட இந்த பாகு சேர்ந்து இது போல் நல்லா வெந்து வருங்க. வெந்து வரும்போது தான் நமக்கு வந்து பக்குவமாக கரெக்டாக கிடைக்கும். அப்படியே நம்ம கடையில் வாங்குகிற மாதிரியே அப்படியே நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். இதே நீங்கள் வந்து அளவு வந்து ஒரு கப்பு வேர்க்கடலைக்கு வந்து 3/4 கப்பு அல்லது அரை கப்பு எடுத்திங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு கிடைக்காது, கொஞ்சம் ட்ரையாக கிடைக்கும். இது ஒரு கப்புக்கு நான் வந்து ஒரு கப்பு எடுத்ததால் கொஞ்சம் இது வந்து இது போல் நல்லா ஜூஸியாக வந்து கிடைச்சிருக்கு என்னோடய இது. இப்போ நமக்கு பர்ஃபெக்டான ஒரு இது பதம் வந்துடுச்சிங்க. இப்போ நல்லா நல்லா மணம் வரும். இப்போ வந்து நல்லா இந்த வேர்க்கடலையோடு நம்ம பாகு கொதித்து வரும்போது நமக்கு தெரியும். அந்த மணம் வரும்போது நம்ம அப்படியே நம்ம ஏற்கனவே நெய் தடவி வச்ச தட்டில் சேர்த்துடலாம். தட்டில் சேர்த்த உடனே பாருங்கள், இன்னும் நல்லா அது வந்து வேகுது அந்த பாகு. இப்போ நான் வந்து சப்பாத்தி கட்டை எடுத்துருக்கேங்க. அதுக்கு வந்து கொஞ்சமாக நெய் தடவி இருக்கேன். நெய் தடவி இது போல் நல்லா சமன்படுத்தி விட்டுக்கலாம். சமன்படுத்தி விட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுடலாங்க. கொஞ்ச நேரம் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கழித்து இப்போ நம்ம பீஸ் போட்டுடலாம். இப்போது இது போல் நம்ம கொஞ்சம் இதுக்குள்ளே கொஞ்சம் கெட்டியாகிடும், அப்படியே பீஸ் போட்டுற வேண்டியதுதாங்க.
நம்ம வந்து ஒரு கப்புக்கு ஒரு கப்பும் வெல்லம் எடுத்ததால் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக பீஸ் போட முடியுது. நம்ம அது முக்கால் கப்பு இல்லை அரை கப்பு எடுத்திருந்தால் இவ்வளோ வந்து பீஸ் போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படியே செகண்ட்லேயே நம்ம ஊற்றின உடனே செகண்ட்லேயே போடணும். இது வந்து ஒரு 2 நிமிஷம் கழித்து கூட நம்ம வந்து பீஸ் போடலாம். ஏன்னா இது நல்லா ஜூஸியாக இருக்கிறதால கொஞ்சம் லேட்டாக கூட பீஸ் போடலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கழித்து கூட நம்ம வந்து பீஸ் போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு சீக்கிரமாக இருகாது, இது நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், பீஸ் போட்டு வச்சுட்டேன் நான் வந்து. கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு 10 நிமிஷம் அல்லது 15 நிமிஷம் கழித்து நம்ம எடுக்கும்போது பர்ஃபி நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்குங்க. இப்போ நம்ம கையில் எடுத்து பின்பக்கம் ப்ரெஸ் பண்ணும்போது நமக்கு அப்படியே எழுந்து வருங்க. அதனால தான் இது போல் தட்டில் ஊற்றும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எடுத்து நான் வந்து புட்டு காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. அப்படியே கையில் நம்ம எடுத்து உடைக்கும் போது அப்படியே உடையுது பாருங்கள். கடைகளில் வாங்குற மாதிரியே இருக்குது. பர்ஃபி ரொம்ப நல்லா இருந்ததுங்க. வேர்க்கடலை, வெல்லம், கொஞ்சம் ஏலக்காய் தூள் இருந்தால் போதுங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தவறாமல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.